வணக்கம். நம்ம இப்போ உருளைக்கிழங்கு சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் உருளைக்கிழங்கு எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். எல்லாமே பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு தான். ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. முழுசாக போட்டோம் அப்படின்னா சரியாக வேகாது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு வச்சிடலாம். அடுத்து ஒரு தட்டில் மாவு எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு தான். இப்போ அதில் கொஞ்சம் சால்ட் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்தது வேக வச்ச உருளைக்கிழங்க தோல் நீக்கிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இது நம்ம 2 டைப்ஸில் பண்ணலாம். இது ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம் உருளைக்கிழங்கு சப்பாத்தியை. நல்லா எல்லாமே பைண்ட் ஆகிற அளவுக்கு நல்லா மசிச்சு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ அடுத்தது சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சிக்கலாம். சரியாக அந்த ரவுண்டு போட வராது, அதுக்காக கொஞ்சம் மாவு கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும் இதுக்கு. இப்போ நம்ம தேய்ச்சிக்கலாம். மாவு நல்லா தேய்ச்சிட்டு இந்த சைடு தவா காஞ்சதும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா திரட்டி வச்சதை இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரவுண்டாக உருட்டி அது என்ன பண்ணிக்கலாம், உதிரி மாவில் போட்டு எடுத்து அதையும் திரட்டிக்கலாம். கொஞ்சம் உருட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அந்த கட்டையில் ஒட்டிக்கிட்டு வரும். அதனால் ரொம்ப பெரிய சைஸ்க்கு உருட்ட வேண்டாம், மீடியம் சைஸ்க்கு உருட்டினாவே போதும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ இன்னொரு பக்கம் நம்ம திருப்பிக்கலாம். அடுத்தது எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயும் ஊற்றிக்கலாம், நம்ம நெய்யும் ஊற்றிக்கலாம். இப்போ நான் எண்ணெய் தான் ஊற்றுறேன். ஃபஸ்ட்டு மேலே ஊற்றிட்டு அதை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சப்பாத்தி சுற்றிரும் என்ன பண்ணிக்கலாம், எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ திருப்பிட்டு அடுத்த பக்கமும் நம்ம எண்ணெயை ஊற்றி அந்த எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா வேகட்டும். அடுப்பு வந்து சிம்மிலே இருக்கட்டும். அதிகமாக வச்சோம் அப்படின்னா தீஞ்சிரும். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லாவே வெந்துருச்சு. இப்போது ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு அப்படின்னா அவ்வளோதான், நம்மளுடைய உருளைக்கிழங்கு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சூடாக சாப்பிட்லாம். இது கூட நம்ம ரைத்தா கூட வச்சு சாப்பிட்லாம். இல்லை அப்படியே சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.